வணக்கம். இது ஐபிசி தமிழின் Seithi Veechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வரலாறுகளின் வழித்தடத்தில் ஒரு காலத்தில் நீதிக்கு புறம்பாக அநீதியின்பால் அதிகார வர்க்கத்தாலும் ஆளும் வர்க்கத்தாலும் தண்டிக்கப்பட்டவர்கள் பின்னர் அதே வரலாற்றின் வழித்தடத்தில் தியாகிகளாக மாற்றப்பட்ட வரலாறு ஒன்றின் அடையாள நாள் இன்று. அந்த வகையில் சிக்காகோ தியாகிகள் என்ற புகழுக்கு உரித்துடையவர்களின் பின்னணியில் உலகம் இன்று மீண்டும் ஒரு முறை மே தினம் எனப்படும் தொழிலாளர் நாளை கொண்டாடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் இதே மே மாதத்தில் அமெரிக்காவின் சிக்காகோ நகர தொழிலாளர்கள் ஹே சந்தை சதுக்கத்தில் கூடி நின்று தமது உரிமைகளுக்கு குரல் எழுப்பி போராடிய ஒரு வரலாற்று நாளை மையப்படுத்தி இந்த வரலாற்றை அறிந்து கொள்ளாத இலங்கை தீவின் அரசியல்வாதிகளும் இன்றைய மே தினத்துக்கு கொடிபிடித்துக் கொண்டார்கள். ஒரு நாளில் பதினாறு மணி நேரத்துக்கும் அதிகமான கடுமையான உழைப்பு சுரண்டலுக்கு உள்ளான தொழிலாளர்கள் எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர தூக்கம் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து அன்று சிக்காகோவின் ஹே சந்தை சதுக்கத்தில் கூடி நின்ற போது அவர்கள் மீது அடக்குமுறை ஏவப்பட்டது. தொழிலாளர்கள் மீதும் தொழிலாளர்களின் தலைவர்கள் மீதும் இந்த போராட்டத்தை மையப்படுத்தி சுமத்தப்பட்ட பொய் குற்றச்சாட்டுகளும் அவர்களுக்கு நிறைவேற்றப்பட்ட மரண தண்டனைகளுமே சமகாலத்தில் உலகு நினைவுகூரும் மே தினத்தின் அடித்தளமாகியது. தொழிலாளர்களை அச்சுறுத்தி அடிபணிய வைக்க வேண்டும் என்பதுதான் அன்றைய அமெரிக்க அதிகார வர்க்கத்தின் முக்கிய நோக்கமாக இருந்தாலும் வரலாறு அதன் போக்கை பின்னர் ஒரு கட்டத்தில் மாற்றியது. இதனால் ஒரு காலத்தில் அமெரிக்க அதிகார வர்க்கத்தால் தண்டிக்கப்பட்டவர்கள் இன்று சிக்காகோ தியாகிகள் என்ற புகழுக்கு புகழுக்கு உரித்துடையவர்களாகி உலகத்தால் கொண்டாடப்படுகிறார்கள். அதாவது போராட்டங்கள் இன்றி, தியாகங்கள் இன்றி தொழிலாளர்கள் மட்டுமல்ல எவருமே உரிமைகளை நினைத்து பார்க்க முடியாது என்பதே இன்றைய மே தினத்தின் தாற்பயம். இது ஈழத்தமிழினத்திற்கு நன்றாகவே புரிந்து வரக்கூடிய ஒரு தாற்பயம். ஆனால் இலங்கை தீவு உட்பட இன்று உலகம் நடைமுறையில் காணும் அநேக மே தினங்கள் வெறும் காட்சிப்படுத்தல்களுக்குரிய ஒரு நாள் அடையாள கூத்துக்கள் மட்டுமே. அந்த வகையில் இலங்கையில் இன்று இடம்பெற்ற மேதின அரசியல் காட்சி மூச்சுக்களில் உலகத் தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்ற கொட்டொலிகளும் கொட்டொலிகளும் காட்சி பதாதைகளும் சும்மா சாட்டுக்காக இருந்தாலும் இந்த வருடத்தின் தேர்தல் கணக்குகள் மற்றும் அதற்குரிய சொலிகளை போட்ட நாளாக இன்றைய ஸ்ரீலங்காவின் மேதின காட்சிகள் பதிவாகிக் கொண்டன.
இலங்கை தீவில் இன்று மட்டுமல்ல, கடந்த பல மேதின அரங்க காட்சிகளிலும் இவ்வாறாக உழைக்கும் வர்க்கத்தின் மீது சீரடிக்கப்பட்டு அரசியல்வாதிகள் இந்த நாளை அரசியல் மயப்படுத்தி ஏப்பமிட்ட காட்சிகள் இன்றும் மீளுருவாக்கம் செய்யப்பட்டிருந்தன. தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் இந்த நாள் உரிமைகளை பாதுகாக்கும் உணர்வு நிலைக்குரிய விழிப்புணர்வு நாளாக நகர்த்தப்பட்டமை வரலாற்றில் பதிவான ஒரு விடயம். ஆனால் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் இதே நாளில் யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோவில் அடியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து நடத்திய மேதின நிகழ்வின் போது சில விபரீத காட்சிகள் முளைத்தன. குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனின் கரங்களில் சிங்கக் கொடியை திணித்து ரணில் காட்சிப்படுத்தலை செய்தார். இரா சம்பந்தனுடன் தன்னால் அவ்வாறு யாழில் சிங்கக்கொடியை அசைத்தது போல கே பி எனப்படும் குமரன் பத்மநாதனை இவ்வாறு சிங்கக்கொடியை அசைக்க வைக்க முடியுமா என அன்று ராஜபக்சக்களை நோக்கி ரணில் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஒரு வினாவையும் எழுப்பியிருந்தார். கூட்டமைப்புடன் இணைந்து அன்று யாழ்ப்பாணத்தில் தானொரு மேதினத்தை நடத்தியதன் மூலம் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னரான மூன்று ஆண்டு காலத்தில் இந்த நாடு ஒரு ஐக்கியப்பட்ட நாடு என்பதை உள்ளூருக்கும் உலகுக்கும் வெளிப்படுத்த ஒரு சந்தர்ப்பம் கிட்டியதாக ரணில் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் யாழில் புழுகப்பட்டிருந்தார். ஆனால் இரா சம்பந்தன் யாழ்ப்பாணத்தில் சிங்கக்கொடியை தூக்கி அசைத்த காட்சிக்கு பின்னர் பன்னிரண்டு வருட காலங்கள் ஓடிவிட்டாலும் இலங்கை தீவு சமாதானம் மலர்ந்து தெற்கின் பௌத்த பேரினவாத அந்தகாரங்கள் ஒளிந்து இனத்துவ விரோதங்கள் அற்ற ஒரு ஐக்கியப்பட்ட தீவாக இன்றும் இல்லை. எனினும் இன்று அந்த தீவின் பல இடங்களில் மேதின களைகட்டல்கள் இருக்கத்தான் செய்தன. அதிலும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான ரணில் விக்ரமசிங்க காலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மலையக மேதினத்திலும் பிற்பகலில் தனது சொந்த கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி Colombo இல் நடத்திய மேதின காட்சிப்படுத்தலிலும் பங்கு கொண்டு இரண்டாம் தவணைக்குரிய முதன்மை தலையாரி கொலுவிருப்புக்குரிய தனது ஆதரவு நிலையை வலுப்படுத்த தலைப்பட்டார். ஆனால் ரணில் என்னதான் தலையால் தண்ணி குடித்துக் கொண்டாலும் அவருக்கு நாட்டு மக்களில் எட்டு சதவீதமானவர்களின் அங்கீகாரம் மட்டுமே உள்ளதாக ஆரோக்கிய கொள்கைகளின் கற்கை நிறுவனம் இல்லையென்றால் Institute for Health Policy Studies என்ற அமைப்பின் புதிய கருத்து கணிப்புகள் வந்திருப்பது வேறு விடயம். இதே கணிப்புகளில் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மக்களிடம் நாற்பத்தி நான்கு சதவீத ஆதரவு நிலையும் சஜித் பிரேமதாசாவுக்கு நாற்பத்தி ஒரு சதவீத ஆதரவு நிலையும் இருப்பதாக குறிப்பிடப்பட்டாலும் முன்னர் வெளிவந்த கணிப்புகளை விட சஜித் பிரேமதாசா இரண்டு சதவீதத்தால் சற்று முன்னேறியிருப்பதையும் அதே சமகாலத்தில் இரண்டு சதவீதத்தால் அனுரகுமார பின்வாங்கி இருப்பதையும் அவதானிக்க முடிந்தது. தெற்கை மையப்படுத்திய அரசியல் கணிப்புகள் இவ்வாறு இருக்க மீண்டும் ஒருமுறை யாழில் இலங்கை தீவுக்குரிய முன்னாள் சமாதான அனுசரணையாளர் எரிக் சொல்ஹெய்ம் நேற்று பிரசன்னப்பட்டதில் கணிப்புகள் ஏதாவது இருக்கக்கூடுமா என்ற குறுகுறுப்புகளும் எழுத்தான் செய்தன. அதுவும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கிக் கொள்வது தொடர்பாக வவுனியாவில் நேற்று நடத்தப்பட்ட முக்கிய கூட்டத்தில் முடிவுகள் எடுக்கப்பட்ட நிலையில் எரிக் சொல்ஹெய்மின் பிரசன்னம் தெரிந்தாலும் இந்த இரண்டு வெவ்வேறு காட்சிகளுக்கும் இடையில் முடிச்சுக்கள் ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் தலைமையில் வவுனியாவில் கூடிய இந்த கூட்டத்தில் அகத்தியர் அடிகளார், திருகோணமலை கத்தோலிக்க ஆயர் நோயல் இமானுவேல், வேலன் சுவாமிகள் உட்பட நாற்பத்தி எட்டு பிரபல முகங்கள் தமிழர்களின் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது என்ற முடிவை எடுத்திருந்தன. எனினும் அவ்வாறாக களமிறக்கப்படும் முகம் எது என்பதிலும் இவ்வாறான களமிறக்கங்களால் தெற்கில் ஆதாயமடையக்கூடிய அல்லது நட்டமடையக்கூடிய தென்னிலங்கை வேட்பாளர் முகங்களிடம் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்புகள் குறித்தும் எதிர்வரும் நாட்களில் சில எதிர்வினைகளை எதிர்பார்த்து கொள்ளலாம் என்பதையும் இன்றைய மேதின செய்தியாக இப்போதே சொல்லிக் கொள்ளலாம். இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இடம்பெற்று வரும் பலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் தீவிரமடைந்து அது அமெரிக்க அரசியல் களத்தில் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்திவிடக் கூடும் என்ற அச்சத்தில் காவல்துறையின் அதிரடி நடவடிக்கைகள் தற்போது போராட்டக்காரர்கள் மீது பாய்ந்துள்ளது. அமெரிக்காவில் யூத எதிர்ப்பு நிலையை இவ்வாறான போராட்டங்கள் தீவிரப்படுத்துவதாக அமெரிக்க அரசியல்வாதிகளின் ஒரு சாராரின் அச்ச நிலைக்கு மத்தியில் காவல்துறையின் இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் காவல்துறையின் இந்த அதிரடி நடவடிக்கைக்கு அரசியல்வாதிகளின் கண்டனங்களும் தற்போது வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. பல்கலைக்கழக வளாகங்களுக்குள் காவல்துறையினர் அதிரடியை செய்தமை கல்வித்துறையில் அடக்குமுறைகள் இருப்பதை பகிரங்கப்படுத்துவதாக அரசியல்வாதிகளின் எதிர்ப்பு குரல்களும் எழுந்துள்ளன. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இடம்பெற்று வரும் பலஸ்தீன ஆதரவு போராட்டங்களின் தாய் களமாக உள்ள நியூயார்க்கின் மன்ஹாட்டன் கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் தான் காவல்துறையின் இந்த அதிரடி இடம்பெற்றது. பிளாஷ் பேங் எனப்படும் பிரகாசமான ஒளி மற்றும் பலமான ஒளியை வெளிப்படுத்தும் கையெறி குண்டுகளை ஏவியபடி பல்கலைக்கழக வளாகத்திற்குள் அதிரடியாக பிரவேசித்த பெருமளவான கலகமடக்கும் காவல்துறையினர் போராட்டக்காரர்கள் வளாகத்தில் அமைத்திருந்த கூடாரங்களை பலவந்தமாக அகற்றினர். இந்த அதிரடி நடவடிக்கையின் போது பல மாணவர்களும் அவர்களின் ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டு பேருந்துகளில் ஏற்றிக் கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது மாணவர்களால் முற்றுகையிடப்பட்டிருந்த பல்கலைக்கழக கட்டிடம் மீட்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக வளாகத்துக்குள் பிரவேசித்த காவல்துறையினர் மீண்டும் பல்கலைக்கழகம் திறக்கப்படும் காலப்பகுதியான எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை வளாகத்திலேயே நிலை கொண்டிருப்பார்கள் எனவும் தெரிய வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் முதல் எழுபதுகள் வரை அமெரிக்கா வியட்நாமில் நடத்திய போருக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் பல்லாயிரக்கணக்கான அமெரிக்க மாணவர்களின் சீற்றமாக பரவி வெள்ளை மாளிகைக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்திய நிலையில் அவ்வாறான ஒரு நிலை காசாவில் இஸ்ரேல் நடத்திய போராட்டத்தின்பால் பலஸ்தீனர்களுக்குரிய ஆதரவு போராட்டங்கள் மூலம் அமெரிக்காவில் உருவாகிவிடக் கூடாது என்ற அச்சத்தில் பல்கலைக்கழகங்கள் மீது பல்கலைக்கழகங்கள் மீது காவல்துறையினரின் இந்த அதிரடி நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் கருதப்படுகின்றது. இறுதியாக பிரித்தானிய தலைநகர் லண்டனின் ஹைனால் நிலக்கீழ் தொடருந்து நிலையத்திற்கு அருகே நேற்று காலை நடத்தப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் சிறுவன் ஒருவன் பலியாகியமை லண்டனின் பாதுகாப்பு குறித்த வினாக்களை மீண்டும் எழுப்பியுள்ளது. இந்த சம்பவத்தில் இரண்டு காவல்துறை அதிகாரிகள் உட்பட நான்கு பேர் காயமடைந்த நிலையில் இந்த சம்பவத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் தொடர்பு இல்லை என லண்டன் பெருநகர காவல்துறை அறிவித்துள்ளது. தொடருந்து நிலையத்துக்கு அருகிலுள்ள வீடொன்றுக்குள் திடீரென தனது வாகனத்தை செலுத்திய முப்பத்தாறு வயதான நபர் ஒருவர் அதன் பின்னர் தன்னிடமிருந்த வாளொன்றால் அயலில் நடமாடியவர்களை வெட்டிய போது பாடசாலைக்கு செல்வதற்கு தயாராக இருந்த இந்த சிறுவனும் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகியதாகவும் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் அங்கு சிகிச்சைகள் பலனில்லாமல் மரணமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது.
தாக்குதலை மேற்கொண்ட நபரை காவல்துறையினர் தமது மின்சார துப்பாக்கிகளால் மடக்கி கைது செய்து தற்போது தடுத்து வைத்து அவர் மீது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த நபருக்கு மனநல கோளாறுகள் சார்ந்த ஒரு மருத்துவ வரலாறு இருக்கின்றதா என்பதை அறியும் வகையில் இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் Seithi Veechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.